Hi friends, great day to all. Welcome back to Rainbow Talk channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ எதை பற்றினா ஒரு ஆன்மீகத்தான தகவல் தான். என்ன ஆன்மீக தகவல் அப்படின்னா, ஒவ்வொரு மாதமும் குழந்தைக்காக வேண்டி சஷ்டி திதியில் அன்று விரதம் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த நாளை தவற விடக்கூடாது. என்ன நாள் அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற பங்குனி மாதத்தில் வருகின்ற உத்திரம் தான் பங்குனி உத்திரம். இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானுக்கு ஆறு முகம் கொண்ட இந்த கடவுளுக்கு ஆறு முகம் கொண்ட விளக்கு ஏற்றி தீபம் இட்டு நம்மளுடைய கோரிக்கையை முன்வைக்கும் போது அது விரைவிலேயே நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஐதீகமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நாளில் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. என்னென்னா, இந்த நாளில் பௌர்ணமியும் சேர்ந்து வருவதனால் இதை நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடை எடுத்துக்கொள்ளணுமா, இல்லை என்றால் திங்கட்கிழமை வழிபாடை எடுத்துக்கொள்ளணுமா அப்படிங்கிறது தான். இந்த வழிபாட்டை நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை எடுத்துக்கொள்வது சிறந்தது. ஏன்னா பங்குனி உத்திரம் ஞாயிற்றுக்கிழமை பகல் பொழுதுலேயே ஆரம்பித்து விடுகிறது. அதே மாதிரி மறுநாள் காலையில் திங்கட்கிழமை காலை 11 மணி அளவில் பங்குனி உத்திரம் முடியுது. அப்படின்னா முருகப்பெருமானுக்கு விளக்கு ஏற்றி விரதமிட்டு வழிபடக்கூடிய உகந்த நாள் ஞாயிற்றுக்கிழமை தான். என்னங்க பண்ணணும், எப்படி விரதம் இருக்கணும், முதல்ல எந்த கோரிக்கைக்கு முன்வைக்கிறீங்க? எனக்கு குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படின்னா கண்டிப்பாக ஆறு முகம் விளக்கு இட வேண்டும். அதிலும் மண் அகல் விளக்கில் ஏற்ற வேண்டும். இந்த மண் அகல் விளக்கை நீங்கள் புதிதாக வாங்கின விளக்காக ஏற்றணும். ஏற்கனவே கோயிலில் தீபம் இட்ட அந்த விளக்கை எடுக்காதீங்க. நீங்கள் புதிதாக கடையில் அகல் விளக்கை வாங்குங்க. அதை வீட்டு தண்ணீரில் போட்டு வச்சுருங்க கொஞ்ச நேரம். ஏன்னா அந்த உஷ்ணம் போகுவதற்காக. அதன் பிறகு நல்லா நிழல்பட உலர்த்தி அதை 3 பக்கங்களிலும் மஞ்சள் குங்குமம் இட்டு அந்த ஆறு முக முருகனுக்கு அந்த 6 மண் விளக்குகளையும் ஏற்றி நம் விரதத்தை தொடங்க வேண்டும். இதை வீட்டிலேயே தொடங்கலாமா இல்லை கோயிலில் தான் தொடங்கணுமா அப்படின்னா நீங்கள் வீட்டிலேயே தொடங்கலாம். ஏன்னா முருகப்பெருமான் எல்லாருக்கும் இஷ்ட தெய்வம், குலதெய்வமாகவும் இருக்கிறார். ஸோ நீங்கள் வீட்டிலேயே இந்த விரதத்தை தொடங்கலாம். இந்த விரதத்தை தொடங்கும் போது நான் சொன்ன மாதிரி 6 விளக்கு அகல் விளக்கு ஏற்றணும். உங்கள் வீட்டு சாமி மாடத்தில் ஒரு விளக்கு இருக்கும், காமாட்சி விளக்கு. அந்த விளக்குக்கு முன்னால் அல்லது முருகப்பெருமான் திருவடிவத்திற்கு காலிற்கு முன்னால் இந்த 6 விளக்குகளை இட்டு நீங்கள் வழிபட வேண்டும். அது வழிபட ஆரம்பிக்கும் போது கந்த சஷ்டி கவசத்தினுடைய பாடலை பாடி விரதத்தை தொடங்குவது இன்னும் கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அதன் பாடலை பாடி முடித்த பிறகு காலையிலும் மாலையிலும் இரு வேளையிலும் வீட்டில் கந்த சஷ்டி பாடலை ஒலிக்க விடுங்கள். அப்படி ஒலிக்க விடும்போது முருகப்பெருமானே அவர் மனமிறங்கி உங்களுடைய கோரிக்கையை விரைவில் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு உண்மை. அது சத்தியமும் கூட. நம்ம சேனல்லையே பல ஃப்ரெண்ட்ஸு மாதம் மாதம் வருகின்ற சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டி நாளன்று விரதமிருந்து முருகப்பெருமானுக்கு விளக்கேற்றி வழிபட்டிருக்கிறார்கள். அதே மாதிரி தான் இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறது, இந்த மாதம் மாதம் வருகின்ற இந்த சஷ்டி விரதம் இருக்கிறவங்க கம்பல்சரி இந்த பங்குனி உத்திரம் நாளன்று விரதம் இருந்து வழிபடுங்க. நான் மாதம் மாதம் சஷ்டி விரதம்லாம் இருக்கிறது இல்லைங்க. இப்போ தான் உங்கள் வீடியோ முதல் தடவை பார்க்குறேன். நான் இந்த நாளன்று விரதம் இருக்கலாம்னா தாராளமாக விரதம் இருக்கலாம். ஏன்னா முருகப்பெருமான் நான் எல்லாருக்குமே சொன்ன மாதிரி இஷ்ட கடவுள். அவர் யார் என்ன கேட்டாலும் உடனே முக்கியமாக குழந்தை பாக்கியத்தை வேண்டுபவர்களுக்கு உடனடியாக குழந்தை அருளை கொடுக்கக்கூடியவர். அதனால தான் அவரை பாலமுருகன் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்பவுமே முருகப்பெருமானின் கோயிலுக்கு செல்லும்போது பாலமுருகனுடைய கோயிலுக்கு சென்று 6 தீபமிட்டு வணங்கி வரும்போது உங்களுடைய புத்திர பாக்கியம் விரைவிலேயே கிடைக்கும். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் இருக்கின்ற கோயிலுக்கு செல்வதும் சிறப்பு. அதே மாதிரி பாலமுருகனாக அந்த குழந்தை வடிவேலாக இருக்கின்ற கோயிலுக்கு செல்வதும் சிறப்பு. ஸோ இப்படி ஞாயிற்றுக்கிழமை அன்று விரதம் இருந்து வழிபட்டு உங்களுக்கு வேண்டிய குழந்தை பாக்கிய வரத்தை விரைவிலேயே முருகப்பெருமான் தந்தருள்வார். அப்படிப்பட்ட வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையை யாரும் தவற விடாதீர்கள். I hope so friends, இந்த வீடியோ டெஃபினட்டாக ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம் நான் நம்புகிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு எது போன்ற வீடியோக்கள் வேண்டும் என்பதையும் கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோ விரைவிலேயே அப்டேட் ஆகும். Thanks for வாட்சிங்.